குற்றியலிகரம். லிகரம்னா என்ன? குறுமை கூட்டல் இயல் கூட்டல் இகரம். அப்போ உகரமுக்கு பதிலாக இகரம் எங்கெல்லாம் வருதோ அது என்னன்னு சொல்றாங்க? குற்றியல் உகரம் சொல்றாங்க. ஈங்கிறது என்ன எழுத்து? குறில் எழுத்து இல்லையா? குறில் எழுத்துக்கு எத்தனை மாத்திரை? ஒரு மாத்திரை. ஆனா இந்த ஒரு மாத்திரையிலிருந்து குறைந்து அரை மாத்திரையா ஒலிக்கும். அப்ப குற்றியல் உகரத்துக்கு எத்தனை மாத்திரை? அரை மாத்திரை. ஒரு மாத்திரையிலிருந்து குறைந்து அரை மாத்திரையாக ஒலிக்கும். இது எத்தனை வகைப்படும்? ரெண்டு வகைப்படும். ஏதாவது ரெண்டு எத்தனை இடத்துல வரும்னா ரெண்டு இடத்துல இந்த குற்றியலுகரம் வரும். என்னென்னா தனிமொழி குற்றியலுகரம், புணர்மொழி குற்றியலுகரம். தனிமொழினா தனியா ஒரு அசைச்சொல் வரும். எடுத்துக்காட்டு மியா. மியாங்கிறது அசைச்சொல். அசைச்சொல்னா என்னன்னா இதுக்கு பெருசா இதுக்கு மீனிங் இருக்காது, இது சும்மா நம்ம சொல்றதுக்காக சேர்த்து எழுதுற எழுத்து. மியாங்கிறதுக்கு ஏதாவது ஒரு பொருள் இருக்கா அப்படின்னா பொருள் இல்லை. இப்போ கேன் மியா, சென்மியா அப்படின்னு இந்த அசைச்சொல் வரும்போது இங்க வந்து மீ, இங்க மீங்கிற எழுத்து இம்மு கூட்டல் ஈ, கேன்மியா இம்மு கூட்டல் ஈ. இப்போ இந்த எழுத்துல வர்ற இகரம் வந்து உங்களுக்கு குறைந்து ஒரு மாத்திரையிலேருந்து குறைந்து அரை மாத்திரையாக ஒலிக்கும். இது ஃபர்ஸ்ட் கேஸு. ரெண்டாவது என்ன எடுத்து அடுத்து என்னன்னா புணர்மொழி குற்றியல் உகரம். புணர்மொழினா என்ன? ஒரு நிலைமொழியும் வருமொழியும் புணரும் போது நம்மளுக்கு இந்த உகரம் வந்து இகரமா மாறும். அதாவது இது என்னன்னு சொல்லுவாங்க, ஒரு ரெண்டு எழுத்தை பிரிச்சு எழுதும்போது இது என்னன்னு சொல்லுவாங்க? நிலைமொழி. இது என்னன்னு சொல்லுவாங்க? வருமொழி. இப்போ நிலைமொழியில ஒரு உகரம் வரணும். நிலைமொழியில உகரம், உகரம்னா என்ன? இட்டு கூட்டல் உ. உகரம் வந்து ஒரு நிலைமொழியில உகரம் வந்து வருமொழியில வருமொழி முதல்ல யாங்கிற லெட்டர் வரணும். இப்படி யாங்கிற எழுத்து வந்துச்சுன்னா இந்த உகரம் என்னாகும்? உகரம் திரிந்து என்னவா மாறிடும்? இகரமா மாறிடும். அப்ப இந்த நாடு இட்டு கூட்டலி நாடுங்கிறது நா இட்டு கூட்டலி நாடி, நாடி யாது அப்படின்னு மாறிடும். இப்போ இந்த கொக்கி யாது, கொக்கு கூட்டல் யாதுங்கிறது இந்த இக்கு கூட்டல் ஊ, இங்கே யா வந்திருக்கனால இந்த ஊ மாறி ஈயா மாறும். அப்போ இக்கு கூட்டல் ஈ கீயா மாறிடும். அப்போ கொக்கி யாது. அதே மாதிரி வண்டு கூட்டல் யாது வண்டி யாது. இதுதான் நம்மளுக்கு குற்றியல் உகரம். Thank you all. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த சார்பெழுத்துக்களை பார்ட் த்ரீ அடுத்த வீடியோவில் வரும் உங்களுக்கு. அதாவது குறுக்கங்களை பற்றி பார்க்கலாம்.